உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு திங்கட்கிழமை, அதாவது 23/12/2024 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த வட்டார தேவேந்திரகுல வேளாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இமானுவேல் சேகரனாரை அவமதித்து பேசும் கயவர்களை கைது செய்ய கோரியும், தேவேந்திரர்களுக்கு எதிராக விரோத நடவடிக்கை மற்றும் படுகொலைகளில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படும் ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரியும், தேவேந்திரர் படுகொலை வழக்குகளை சிறப்பு விசாரணைக்கு உட்படுத்தி குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்கிட கோரியும் நடைபெறும் இந்த அறவழி போராட்டத்திற்கு உணர்வுள்ள அனைவரும் அணிதிரண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த குறிப்பில் சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். எப்போதும் இல்லாத வகையில் நமது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்கள் ஒன்றிணைந்து நடத்த இருக்கின்ற இந்த கண்டன அறப்போராட்டத்தில் அனைத்து கிராமங்களிலிருந்தும் பெரியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அறப்போராட்டத்திற்கு வாகனங்களில் வருகை தரும் நமது சொந்தங்கள் தங்கள் பகுதியில் உள்ள வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்க நிர்வாகிகள் வரையறுத்து கூறும் வழித்தடங்களில் வர வேண்டுமென்றும், வாகனங்களின் மேற்கூரையில் அமராமல், அனாவசியமான முழக்கங்கள் எழுப்பாமல், மது உள்ளிட்டவைகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்றும் இந்த அழைப்புதல் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சமூக கட்டுப்பாடோடும் சுய ஒழுக்கத்தோடும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும், ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டும் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழக அரசை வலியுறுத்தி நடைபெறும் இந்த அறப்போராட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் செயல்படும் அனைத்து இயக்கங்களுடைய பொறுப்பாளர்கள், சமூக முன்னணி கள செயற்பாட்டாளர்கள், தமிழகம் தழுவி இயங்கிக் கொண்டிருக்கிற அனைத்து அமைப்பு இயக்கங்களின் தலைமைகள் இந்த அழைப்புதலையே அழைப்பாக ஏற்று சிறப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவன் ஒன்றிணைந்த அனைத்து வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு, ராமநாதபுரம் மாவட்டம். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் நாள் திங்கட்கிழமை 23/12/2024. நேரம் காலை 10 மணி. இடம் பரமக்குடி ஓட்டப்பாலம். நன்றி. இவன் ராமநாதபுரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு. நன்றி. வருக வருக வருக.